ஆமாம் ஆமாம்.
சொல்லுவாம்மா, ஒரு நிமிஷம் வந்துடும்.
தப்பு தெரியல, பார்த்து பாருங்க.
எங்கிறாங்க?
ரைட்டு, சரி சரி. சரி சரி. நீங்கள் லோக்கலில் தான் சொன்னால் சார், நான் உங்களுக்கு பேர் பாலிடெக்னிக் ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினேழில் படிச்சிருக்குது சர்டிஃபிகேட் கேட்டு அஞ்சு வருஷமா துட்டு கொடு துட்டு கொடுன்னு ஆறு மாதம் தான் படிச்சுக்குது அந்த பொண்ணு. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் வசூல் பண்ணிட்டுக்கிறாங்க. ம் இல்லை, கீட்டு விடு கீட்டு விடு, பழனி கெட்டு விடு. சொந்த ஊர் ஊசூர்.
நான் தம்பி
ஊசூர்னா ஆம்பூர்ல பாட்டி வீட்டுல இருந்து படிச்சுது.
நான்.
சக்தி என் பேர். நான் வந்து கேஆர் பாலிடெக்னிக் இங்கே படிச்சுன்னு இருந்தேன். ஆயா வீட்டில் தங்கி படிச்சுன்னு இருந்தேன். என் சொந்த ஊர் ஊசூர். எங்கள் அம்மா வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும் தான் சேர்த்தாங்க. இங்கே கிடைக்கல, ஃபீஸ் கட்ட முடியல. எங்கள் அம்மா வந்து பீடி வேலை தான் செய்கிறாங்க, கூலி வேலை தான். எங்கள் வீட்டுக்காரரும் வந்து சன் இது மேஸ்திரி வேலை தான் செய்கிறாரு. நான் வந்து இப்போ அஞ்சு வருஷமாக வந்து வந்து தான் கேட்டுன்னு போயின்னுக்கிறேன். யாரும் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணல. வந்து வந்து கேட்டதுக்கு அஞ்சாயிரம் கட்டு பத்தாயிரம் கட்டுன்னு சொல்கிறாங்க. அது கட்டின அஞ்சாயிரம் கட்டிட்டு போயும் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல இங்கே. நான் இது கிடைச்சதை நான் வந்து இவங்க பிரின்சிபால்கள் கெஞ்சி நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி எனக்கு வந்து நீங்கள் கொடுத்தா தான் நான் வேலைக்கு போக முடியும். நான் அப்படி காலில் போய் அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே கெஞ்சி கேட்டேன், அப்போ முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து வந்து தான் எத்தனையோ வாட்டி வந்து வந்து தான் நான் போயின்னுக்கிறேன். இப்போ வந்து கேட்டதுக்கு அஞ்சாயிரம் கட்டிட்டு பிறகு வந்து கேட்டதுக்கு நீங்கள் உங்களை யார் வர சொன்னது அப்படின்றாங்க. வர சொன்னது யார் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து திரும்பியும் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்து கேட்ட பிறகு கூட ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல எங்களுக்கு.
இந்த கொடுத்தாதான் எங்களுக்கு வந்து நான் வந்து கூலி வேலைக்கு எதையோ வேலைக்கு தானே போக முடியும். எங்கள் குழந்தைக்கு வேற உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாத காரணத்தால் தான் நான் வந்து எத்தனையோ வாட்டி கெஞ்சினேன். ஆப்ரேஷன் பண்ணேன் என் குழந்தைக்கு. அந்த மாதிரி நான் எத்தனையோ வாட்டி கெஞ்சினேன். அப்போ கூட கொடுக்கவே இல்லை. எங்க இப்பயும் அதுதான் சொல்கிறாங்க, காசு கட்டுங்க, காசு கட்டிட்டு வாங்கின்னு போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சரிண்ணா.
கட்ட முடியல, கட்ட முடியாதனால தான் நாங்கள் வந்து கெஞ்சின்னு கிடக்குறோம். இங்கே எங்களால் கட்ட முடியல, ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க காலேஜ் முன்னு? ஒரு வருஷம் ஃபீஸ் கட்டி
ஒரு கட்டணும் நாங்கள், ஆனாலும் கொடுக்க மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. ஃபுல் மூணு வருஷம் ஃபீஸு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கேட்டோம், நான் கெஞ்சினோம், சார் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இல்லை உக்காந்துன்னு குழந்தை வச்சுக்கின்னு உக்காந்துங்கிற போராட்டம் பண்ணுறேன் நான். சர்டிஃபிகேட் இந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் நான் போக முடியும், என்னால் போக முடியும். அப்போ தான் என் குழந்தை ஒன்று சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்த்து கூட அங்கே கூட ஜெராக்ஸ் கேட்குறாங்க, அது கூட கொடுக்க முடியல என்னால். இல்லைன்னா இதுக்கப்புறம் வந்து நான் தீ குளிக்கும் முறையில் தான் இருக்கிறேன்.
சரிங்க.